இன்னைக்கு டிஎம்ல வந்த கமெண்ட் பாத்துருவோமா? ஸ்வேதா அப்படிங்கிறவங்க சொல்லியிருக்காங்க, லைஃப்ல என்னதான் நான் நல்லது பண்ணணும்னு நினைச்சாலுமே எல்லாரும் என்ன குறை சொல்லிக்கிட்டே இருக்கணும்னு தான் நினைக்கிறாங்களே தவிர்த்து அதை அப்ரிஷியேட் பண்றதுக்குன்னு எனக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி ஸ்வேதா சொல்லியிருக்காங்க. ஸ்வேதாவுக்கு நான் சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஸ்வேதா, குறை சொல்ற வாய் இருக்கு பாத்தீங்களா, அத செங்கல் வச்சே நீங்க அடைச்சாலும் அதுக்குள்ள இருந்து என்ன தெரியுமா சொல்லும், இந்த செங்கல் சரியில்லை அப்படின்னு தான் குறை சொல்லும். மத்தவங்க நம்மள இப்படி பேசுறாங்க அப்படி பேசுறாங்க நீங்க யோசிக்காதீங்க. நீங்க யாரு அப்படின்றத ஃபர்ஸ்ட் நீங்க முடிவு பண்ணுங்க. நீங்க செய்யற தப்பு இல்லையா, எல்லாமே கரெக்டா, மனசுல உறுதியோடையும் தைரியத்தையோடையும் ஒரு உண்மையான ஒரு விஷயத்த உண்மையா செய்றீங்களா, யாரையும் திருடாம ஏமாத்தாம நீங்க பண்ற தப்பே இல்லைங்க. உங்களோட ஸ்டேட்டஸ் பார்த்து பழகணும்னு நினைக்கிற உறவு உங்க கூட இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்க யாருன்னு உங்க கேரக்டர் பார்த்து புரிஞ்சுக்கிற உறவு உங்க கூட இருந்தா போதும். புரியுதுங்களா? பணம் இருந்தா என்ன தெரியுமா கேட்பாங்க, எப்படி இருக்கீங்கன்னு கேக்குறாங்க. ஆனா பணம் இல்லாம நீங்க ஏழையா இருந்தா என்ன தெரியுமா கேக்குறாங்க, யார் நீன்னு கேக்குற உலகம். அப்படிப்பட்ட இந்த உலகத்துக்கு நான் லாயலா இருக்கணும் லாயலா இருக்கணும்னு உங்க கேரக்டர் நீங்க தொடச்சிக்கிட்டு ரொம்ப அப்படியே டிப்ரெஸ் ஆக்கிக்கிட்டு முகமுடி போட்டு சுத்தணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நீங்க யாரு, உங்க வேல்யூ என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சு அப்படி நீங்க செயல்பட்டீங்கன்னா ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உங்க வேல்யூ இந்த ஊருக்கே தெரியும். அதை நோக்கி ஓடுங்க, வெற்றியை நோக்கி ஓடுங்க. டிப்ரெஸ் ஆகி எதுக்காகவும் தோண்டு போய் உட்காராதீங்க. நம்ம அதுக்காக ஒண்ணு இந்த உலகத்துல பிறக்கல. நம்ம பர்பஸ் ஆஃப் லைஃப் என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் டிசைட் பண்ணுங்க. இது ஸ்வேதாக்கு மட்டும் இல்ல, ஸ்வேதா மாதிரி கஷ்டப்படுறவங்க எல்லாருக்கும் தான். முடியும் என்ற முயற்சியை கைவிடாம செய்யுங்க. ஒரு நாள் உங்களை வெற்றி பாதையை கதை எடுத்துட்டு போகும். நன்றி.